வணக்கம், நான் Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஷாப் வீடியோ புடிச்சுமே இப்போ ஒரு வண்டி வியாபாரங்க. வீடியோ புடிச்சுன்னு போகுது பாருங்க. என்கிட்ட குடுக்குற பொருளை சுத்தமா ஒரு நாள் தான் வியாபாரம். வீடியோ ஆரம்பிச்சேன், வந்தாங்க. எங்கன்னா திருவள்ளூர் சென்னை கிட்ட வராங்க. திருவள்ளூர் வந்து நம்மள்ட்ட வந்து குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் ஒரு நாள் தான் சென்னையில இருந்து அவ்வளவு தூரம் என்கிட்ட வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா தரமா கொடுக்குறேன். ஐ டென் போட்டாங்களே, சிங்கிள் ஓனர் கொடுத்துட்டேங்க. டாக்டர் வண்டி, நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. இந்த புக் கொடுக்குறேன், தரமா கொடுக்குறேன். நாற்பத்தி ஒரு வண்டி குத்துன்னு சொன்னல, இதோட சேர்த்து நாற்பத்தி ரெண்டு வண்டிங்க. நாற்பத்தி ரெண்டு வண்டி வியாபாரம். நாளைக்கு தனியா நாற்பத்தி ரெண்டு வண்டி சோல்ட் வீடியோ வரும், அதுல பாருங்க. இந்த புக் கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு, அவரே பேசுவாரு, கேட்டுங்க. பேசுங்க.
ரொம்ப நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரெகுலராக வீடியோ எல்லாமே ஃபாலோ பண்ணுறது தான். திருவள்ளூர்லேருந்து வந்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் தான் வீடியோ பண்ணிட்டு இருக்கீங்க, நான் பார்க்கல. திருவள்ளூர்லேருந்து வந்தோம், பார்த்தோம், பிடிச்சிருந்தது. கார் எல்லாமே பக்கா நல்ல குவாலிட்டியாக இருக்கு. அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இவர் நல்ல கார் மட்டும் தான் எடுத்து போடுவாருன்னு தெரியும். அதனால தான் நான் நம்பி வந்தோம். நல்லா இருக்கு கார், நல்லா இருக்கு.
இன்ஜின் எப்படி பாருங்க?
எல்லாமே பக்கா குவாலிட்டியா இருக்கு.
ஏசிப்பா?
எல்லாம் சூப்பரா கூலிங் வருது. ஆர்பிஎம் எல்லாமே பக்காவா இருக்கு. வண்டியில நீட்டா இருக்கு, எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
நீங்களும் பேசுங்க, பேசுங்க.
வண்டி வந்து இவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த என்ஜாய் ஒன்று டெலிவரி ஒன்று கொடுத்தாரு. வண்டி சைட்ல நின்று இருந்தது. அப்ப நான் பார்த்தேன் நான் வண்டி வீடியோவை. அமௌண்ட் எதுவுமே சொல்லல. இப்ப நாங்க வரோம், அப்புறம் வீடியோ வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு வண்டி. சார் ஓட்டி காமிச்சார், அவரே ஓட்டி காமிச்சாரு. ரொம்ப பிடிச்சதுனால வண்டி போய் டெலிவரி எடுத்துட்டோம்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப thanks.
பத்து வருஷம் வண்டி அப்படியே இருக்கும், பொறுப்பா வச்சுங்க. சரிங்களா?
கண்டிப்பா.
Okay sir, நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. எத்தனை அதே மாதிரி நேம் சேஞ்சுக்கு என்கிட்ட தாங்க புக்கு கொடுக்குறாரு. நிறைய பேர் என்கிட்டயே கொடுத்துட்றாங்க. இத பதினோரு வண்டிங்க, வெள்ளிக்கிழமைல இருந்து இந்த வெள்ளிக்கிழமை இருக்கும் பத்து வண்டி சொன்னா இதோட சேர்த்து பதினோரு வண்டி. இந்த மாசம் ஃபுல்லா நாற்பத்தி ரெண்டு வண்டி ஆயிடுச்சு. இன்னைக்கு பேர் மாத்த என்கிட்ட தான் கொடுக்குறாரு. கரெக்டா ஒரு இருபத்தஞ்சு நாள்ல அவர் பேர் மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். சரிப்பா, நல்லபடியா திரும்ப டெலிவரி ஆகுதுங்க. நாளைக்கு வந்து பாருங்க, வண்டிங்க வேற வேற விதமா நிறைய வண்டிங்க இருக்கு அப்டேட்ல. எது உங்களுக்கு பிடிக்குதோ நேர்ல வந்துருங்க, நேர்ல வாங்க. எப்படியாவது பேசி கீசி நான் வாங்கி கொடுத்துருவாங்க. என்ன நம்பி வரவங்களுக்கு நான் குறைச்சி வாங்கி கொடுப்பேன். கண்ணாடி மாரி இருக்கு பாருங்க, நைட்லயே இந்த வண்டி இந்த ப்ளூ கண்ணாடி மாரி இருக்கு. வாங்க, அதே மாதிரி ஒயிட் பேர்லாம் சூப்பரா இருக்கு. எல்லா வண்டியும் என்கிட்ட சுத்தமா இருக்கும். சுத்தம் இல்லாத வண்டி கொடுக்க மாட்டேன். பைக்லயே வந்தாங்க சென்னையில இருந்து, இந்த பைக்லயே வந்து வண்டி எடுத்துன்னு போறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். பாப்பா, கொடுத்த நல்ல பொருள் தாங்க நம்ம கொடுப்போம். நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. தெளிவான வண்டிக்காங்க நம்ம அப்டேட் பண்ணுவோம். சென்னையில இருந்து வரட்டமே எவ்வளவோ கடைங்க இருக்கு. அதை விட்டு என்கிட்ட வராங்கன்னா அந்த பொருள் தான், அந்த தரம் இருக்கணும். சொல்லி கொடுக்குறேன், உங்க ஊர்ல போய் ஸ்டிக் எடுத்து பாருங்க, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுன்னு. அதே மாதிரி தான் வண்டி இருக்கும். சரியா இருந்துச்சு வண்டி, கண்ணாடி மாரி வண்டி. எப்படிங்க கண்ணாடி மாரி இந்த வண்டி ஒரு தெளிவான வண்டிங்க.
வண்டி கிளம்புங்க. ராத்திரில என் வண்டி பாருங்க, ஐ டென்னு எப்படி இருந்துச்சு தெரியுமா? வேற வேற மாதிரிங்க வண்டி. லோ பட்ஜெட்டுக்கு கொடுத்தேங்க, ரொம்ப கம்மி பட்ஜெட் தான் கொடுத்தேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் பேசி வாங்கி கொடுத்தேங்க. என் மக்களை கொடுக்குறேங்க, என் சப்ஸ்கிரைபரு, என் சொந்தக்காரங்க எல்லாம் இவங்க. என் சொந்தக்காரர் கொடுக்காம யாருங்க கொடுப்பேன்? நல்ல பொருள் தான் கொடுப்பாங்க, நல்லா இல்லைனா கொடுக்க மாட்டேங்க நானே. நேர்ல வந்து பாருங்க, நம்பி வரீங்க, நல்ல நல்ல வண்டிகளை எடுத்துன்னு போறீங்க. இன்ஜின் ஆடி நிக்கு, இன்ஜின் நாய்ஸே கேட்கலங்க சுத்தமா. வண்டி ஆடி நிக்கிறது கூட தெரியல. லைட் போடுப்பா. ஆ ஓகேப்பா, எல்லாம் கரெக்டா இருக்குப்பா. ஆ மூவ் பண்ணுப்பா. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்கப்பா. சரிப்பா சரிப்பா, போயிட்டாங்க. வண்டி கிளம்பிச்சு. ஐ டென்னு மொத்தம் கொடுத்துட்டேங்க. பதினோரு வண்டி வித்துட்டேங்க. நாலு நாள் ஆள் இல்ல, மூணு நாள் இருந்ததுக்கே பதினோரு வண்டி வியாபாரம். இன்னும் மொத்த நாள் இருந்தேன்னா இது முக்கால்வாசி வண்டி வித்துட்டு இருப்போம் போலுக்கு. வரீங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போறீங்க. எப்படி இன்ஜின் ஆயில் அடிக்காத வண்டி தரேன். வாங்க, நேர்ல வாங்க. வீடியோ பாருங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.